இல்ல, பழி வாங்குறது. நாங்க தான் கேட்டோம், இந்த வழக்கை முடிச்சு வைங்க, இந்த வழக்கு வந்து அரசியல் ஆரோக்கியமா இல்ல, அந்த அம்மா வந்து எதோ சொல்லுது. முன்னாடி அந்த அம்மா என்ன சொல்லிட்டு போனது? சீமானை தமிழ்நாட்டில் எதுக்க முடியாது, நான் தோல்வியோட போறேன்னு சொல்லிச்சு. மறுபடியும் எதுக்கு வருது? விஜயலட்சுமி வர்ற தம்பி, விஜயலட்சுமிக்கு கட்டுக்கட்டா பணம் கொடுத்து சீமான் பேர்ல அவதூறு பண்ணு அப்படின்னு ஆளை வந்து செய்வினை செஞ்சு அனுப்பான் பத்தியா, அந்த மாதிரி விஜயலட்சுமி அனுப்புறான். புரியுதா? அதனால இது வழக்கும் கிடையாது, தெரியுதா? இதை வந்து பழிவாங்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமான் இந்த மண்ணுடைய முதலமைச்சர்னு உலகமே சொல்லுது. அதை காதில் கேட்க முடியாத திராணியற்றவர்கள் இதை பழிவாங்கல் நிகழ்ச்சியா பண்றான். புரியுதுங்களா? அதனால நீங்க தெளிவா போடுங்க, சீமான் அப்பழுக்கற்ற தலைவன். மழையை காணும், மண்ணை காணும், ஆத்த காணும், கிணத்தை காணும், நீரை காணும், ஓடைய காணும். அப்படி கொள்ளையடிச்சவன் யாருன்னு கேட்கறதுனால இது பழிவாங்கல் நிகழ்ச்சியா இந்த திராவிட மாடல் வேற மாதிரி வாயில வரும். அந்த அரசு இங்க செய்யுது. இன்னும் ஒண்ணு சொல்றேன், பெரியாரை வந்து நாங்க பின்னி எடுத்துட்டோம். பெரியார் என்கிற நூறாண்டு கால பிம்பத்தை சீமான் என்கிற மிகப்பெரிய புரட்சியாளன் உடைத்து எறிந்து விட்டான். அதை பழி வாங்குவதற்காக இந்த திராவிட மாடல் அரசு இன்னைக்கு வந்து அதை செய்யுது. அது பாவம் நம்ம ஆளுங்க, நம்ம சொந்தக்காரன். காவல்துறை நம்முடைய நண்பர்கள். யார் ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறார்களோ அவருடைய கையிருப்பில் தான் காவல்துறை இருக்கும். ஒரு காலத்தில் காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக பேசப்பட்ட காவல்துறை. இன்றைக்கு அதே காவல்துறை திராவிட மாடலுடைய ஏவல் துறையாக மாறி நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழ் கட்சியுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் சீமானையும் பழி வாங்க துடிக்கிறது. இதுதான் நிலைப்பாடு.